பொதுவாக இந்த ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி உங்களோட ஸ்கின் அல்லது ஹேர் எல்லாம் பாதுகாப்பீங்கம்மா வீட்டில் இருக்கப்போ?
அதெல்லாம் ஒன்றுமே பண்ணுறதில்லம்மா. எல்லாரும் சொல்லுவாங்க, இப்போ என்னமோ சொல்லுவாங்க, நைட்டு க்ரீம் போட்டுக்கிறேன்னுவாங்க, கண்ணுக்கு போடுறேன்னுவாங்க, என்னமோ மூக்குக்கு போடுறேன்னுவாங்க, தலை முடிக்கு இப்படி போடுறேன்னுவாங்க.
வீட்டில் இருக்கப்போ? ம்.
அதை இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, பியூட்டி பார்லருக்கு போகிறதுன்றது நான் போகிறதே கிடையாது. முக்கியமாக இந்த செத்தும் ஆயிரம் பொண்ணை பற்றி நான் சொல்ல வேண்டியது இருக்குது. அதில் என்னென்னம்மா, ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக அதில் ஹீரோவுக்கு அம்மாவாக தான் என்னை புக் பண்ணாங்க.
ஓ.
அப்போ என்னை வந்து வினோத்துன்னு சொல்லிட்டு ஏடி வந்து என்கிட்ட வந்து ஃபோனில் பேசினார். மேடம், இந்த மாதிரி செத்தும் ஆயிரம் பொண்ணுன்னு ஒரு படம் எடுக்கிறோம், அதுக்கு வந்து இந்த மாதிரி ஹீரோவுக்கு ஒரு மதர் தேவைப்படுது, 2 நாள் ஒர்க்கு தான் மேடம், பரமக்குடியிலன்னா ஓகே சார்னா அப்புறம் கதை சொன்னார்.
ம். ம்.
ஃபுல் ஸ்கிரிப்ட் சொல்லிட்டாரு. ஃபுல் கதை யார் யார் பண்ணுறாங்க, என்ன கேரக்டர்ஸு அதெல்லாம் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, யாருன்னா இறந்துட்டாங்கன்னா ஐயோ இறந்துட்டாங்கங்க, பாவங்க, கஷ்டங்க, இப்படியெல்லாம்.
ம்.
ஆனால் யாருன்னா இறந்தாதான் அவங்களுக்கு வந்து வருமானம். போனேன்னா கூட சில கோ ஆர்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்க, கொஞ்சம் வந்து க்ரீமாவது போட்டுட்டு நீங்கள் போய் நிற்கலாம்ல, ஒரு ஃபவுண்டேஷனாவது போட்டுட்டு நீங்கள் நிற்கலாம்ல, ஸ்கின்னு ஸ்பாயில் ஆகிடும்.
ம்.
இது நான் சொன்னேன், அதெல்லாம் எதுவுமே போட்டுக்க மாட்டேன், எதுவும் போட்டுக்க மாட்டேன்.
ஓ.
அந்த கேரக்டர்னா அந்த கேரக்டராகவே இருப்பேன்.
எக்ஸாக்ட்லி.
வறண்டு போய் காஞ்சி போய் சுருக்கமாகி.
Kamal Haasan sir and Rajini sir தொடங்கி எக்கச்சக்கமான நட்சத்திரங்களோட பல நல்ல ப்ராஜெக்ட்ஸ்ல நடிச்ச ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க இருக்கோம். அண்ட் இன்னைக்குமே பாண்டியன் ஸ்டோர்ஸ் அண்ணா மாதிரியான சீரியல்ல நம்மளோட டெய்லி டெய்லி பயணிச்சுட்டு இருக்க ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்லலாம். அவங்க வேற யாரும் இல்ல, srilekha rajendran அவர்கள் தான் நம்மளுடைய நிகழ்ச்சியில இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நான் முதல்ல வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லு.
நான் எந்த விழாக்கள்ல பார்த்தாலும் அல்லது எந்த ஃபோட்டோல எங்க பார்த்தாலும் நீங்க ஒரு சிரிச்ச முகத்தோட ஒரு பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றவங்களாவே இருப்பீங்க. ஸோ உங்களோட ஸ்மைலுக்கு நான் மிகப்பெரிய ஃபேனுன்னே முதல்ல சொல்லியிருந்தோம்.
Thank you, தேங்க்யூம்மா.
ஸோ இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்னாலே வந்து தன்னை வந்துட்டு இப்படி கேரி பண்ணிக்கணும் அப்படின்ட்டு நிறைய கான்ஷியஸாக இருக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் எல்லாம் அப்படி இருக்கும். அந்த மாதிரி நீங்க வந்துட்டு இதெல்லாம் கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு நீங்க அப்படியே தொடர்ந்து வந்திருக்கீங்களாமா?
ஆமாண்டா, அதுதான் சொல்கிறேன். எனக்கு எந்த கேரக்டர் கொடுக்குறாங்களோ, இப்போ வந்து என்னை ஒரு இன்டர்வியூயோ இல்லை ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், இல்லை ஒரு ஃபேமிலியோடு எங்கன்னா வெளியில் போகிறோம், டூர் போகிறோம் அப்படின்னும் போது தான் ஸ்ரீலேகாவாக இருப்பேன்.
ம். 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 ஓகே.
இப்போ இன்டர்வியூக்கு வந்திருக்கேன், இதுதான் srilekha.
ம்.
இதே வந்து இப்போ வேறு ஒரு கேரக்டர் கொடுத்து என்ன பண்ணுன்னு சொன்னால் srilekha அவங்க பார்க்க முடியாது. அங்கே காந்திமதியோ சரோஜாவோ என்ன கேரக்டர் நேமோ அதை தான் பார்க்க முடியும்.
ரைட்.
அதுதான் என்னுடைய இது. எனக்கு பெரியவங்க என் முன்னாடி இருந்த பெரிய பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் சொல்லி கொடுத்து எனக்கு வந்ததுனால அது இன்னும் எனக்கு பசுமரத்தாணி போல் என் மைண்டில் பதிஞ்சிருக்கு. அதனால் அவங்க இதை பண்ணுமா, இதை பண்ணுமா, இந்த கேரக்டருமா அந்த கேரக்டருமானா அந்த கேரக்டராக தான் வாழணும்னு ஆசைப்படுவேனே தவிர அந்த ஒரு துளி கூட அதில் srilekha தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுல நான் ரொம்ப கவனமாக இருப்பேன்.
அண்ட் பொதுவாகவே இப்போ நிறைய ஆர்டிஸ்ட் வந்து பெரிய மாதிரியான கேரக்டர்லாம் நடிக்க மாட்டோம், ஏன்னா நாங்கள் சின்ன வயசால இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் தான் நடிப்போம், ரொம்ப செலக்டிவாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த டைம்லேருந்தே நிறைய கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கீங்க. சின்ன வயசாலாக இருந்தாலும் பெரிய கதாபாத்திரத்தெல்லாம் நடிச்சிருக்கீங்க. அப்படி குறிப்பாக இப்போ ரீசெண்டாக வந்து அந்த செத்தும் ஆயிரம் பொண்ணு 2019ஆம் ஆண்டு வெளியில வந்தது.
ஆமாம்,
அது கண்டிப்பாக அந்த இது பார்த்துருந்தாங்கன்னா யாராலையும் மறக்க முடியாத ஒரு கதாபாத்திரம் தான் சொன்னோம்.
கண்டிப்பாக.
அதை எப்படிம்மா நீங்கள் சூஸ் பண்ணி எப்படி அந்த கேரக்டருக்குள்ள போய் வாழ்ந்தீங்க?
இல்லைம்மா, இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன சொல்லணும்னா, எனக்கு முன்னாடி நடித்த பெரிய நடிகர்கள் கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
ம்.
ரங்காராவ் சார், அப்புறம் விஎஸ் ராகவன் சார், அப்புறம் எஸ்வி சுப்பையா சார், இவங்கெல்லாம் வந்து மேஜர் சுந்தரராஜன் சார், இவங்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேயே வந்து பெரிய பெரிய அப்பா ரோல்கள்லாம் பண்ணாங்க.
பெரிய கதாபாத்திரம். ம்.
வி.கே. ராமசாமி அப்பா, இவங்கெல்லாம் அந்த மாதிரி அப்பா ரோட்கள்லாம் பண்ணாங்கன்னு அவங்களையெல்லாம் பார்க்கும்போது நான்லாம் ஒன்றுமே இல்லைம்மா.
ம்.
ஸோ அப்போ என்ன பண்ணுவேன்னா, என்னை தேடி ஒரு கேரக்டர் வருதுன்னும் போது என் கணவர் சொல்லுவார், உன்னை தேடி ஏதாவது ஒன்று வருதுன்னும் போது அதை வந்து நீ வந்து நிராகரிக்கக்கூடாது. அது நீ நிராகரிச்சுன்னா அதுக்கப்புறம் நீ தேடும்போது அது உனக்கு கிடைக்காது. அதனால எதையுமே வந்து நீ அவாய்ட் பண்ணக்கூடாதுமா அப்படின்னு அவருடைய போதனைகள் எனக்கு டெய்லி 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 நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், எப்படி இருக்கணும், இதுதான் வாழ்க்கை, இதெல்லாம் வந்து நிறைய என் கணவர் சொல்லி கொடுத்துட்டே இருப்பார். ஸோ அதனால் எனக்கு எந்த கேரக்டர் கிடைச்சாலும் அந்த கேரக்டரில் வாழணும்னு தான் நினைப்பேன். எனக்கு பாட்டி ரோலு, இது வில்லி ரோலு, இது வந்து அழுக்காக இருக்கும் பிச்சைக்காரி ரோலு அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன்.
ம்.
எந்த ரோல் கொடுத்தாலும் அதில் பண்ணணும்னு நினைப்பேன். முக்கியமாக இந்த செத்தும் ஆயிரம் பொண்ணை பற்றி நான் சொல்ல வேண்டியது இருக்குது. அதில் என்னென்னம்மா, ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக அதில் ஹீரோவுக்கு அம்மாவாக தான் என்னை புக் பண்ணாங்க.
ஓ.
அந்த சீரியலில் ஒரு அந்த அதாவது வெப் ஃபிலிம், அது அவார்டு ஃபிலிம், அவார்டுக்காக எடுத்த படம் அது.
ம். ம். ஆமா.
ப்ரொடியூசர்ஸ் வந்து பாம்பேயில் இருக்கிறவங்க.
ம்.
அப்புறம் வந்து டைரக்ட் பண்ணவர் வந்து ஆனந்த்னு சொல்லிட்டு அவர் ஆட் ஃபிலிம் தான் எடுத்துகிட்டு இருந்தவர்.
ம்.
அவருக்கு இதுதான் வந்து முதல் படம்னாவே இதுதான் படம் ஃபஸ்ட்டு.
ஓ.
ஸோ வந்து இதில் தான் நடந்தது, பரமக்குடியில் தான் எங்கள் ஷூட்டிங் நடந்தது.
ம்.
அப்போ என்னை வந்து வினோத்துன்னு சொல்லிட்டு ஏடி வந்து என்கிட்ட வந்து ஃபோனில் பேசினார். மேடம், இந்த மாதிரி செத்தும் ஆயிரம் பொண்ணுன்னு ஒரு படம் எடுக்கிறோம், அதுக்கு வந்து இந்த மாதிரி ஹீரோவுக்கு ஒரு மதர் தேவைப்படுது, 2 நாள் ஒர்க்கு தான் மேடம் பரமக்குடியிலன்னா.
ம். ம்.
ஓகே சார்னா அப்புறம் கதை சொன்னார். ஃபுல் ஸ்கிரிப்ட் சொல்லிட்டாரு. ஃபுல் கதை யார் யார் பண்ணுறாங்க, என்ன கேரக்டர்ஸு அதெல்லாம் சொல்லிட்டாங்க. அதில் மட்டும் இந்த ஒரு பாட்டி ரோல் மட்டும் மெயின் கேரக்டர்.
ம்.
அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், வினோத் சார் இந்த பாட்டி யார் பண்ணுறாங்க? இல்லைம்மா ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவங்கக்கிட்ட பேசி வச்சுருக்கோம், அவங்க தான் பண்ணுறாங்க. பேர் சொல்லலை அவங்கள, நானும் அதை கேட்டுக்கல, அநாகரிகமாக இருக்குமேன்னு நான் கேட்கல.
ம். ம்.
சரிங்க சார்ன்ட்டேன். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் 2 வாரம் கழித்து வினோத் சார் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மேடம் ஒரு விஷயம் கேட்கணும், கேட்கலாமா? கேளுங்க சார், அதனால் என்ன சார்? இல்லை இந்த மாதிரி இந்த பாட்டி ரோல் பண்ணுவீங்களான்னாரு. பாட்டி ரோல், அந்த பாட்டி ரோலா சார் அப்படின்னு எடுத்த உடனே எனக்கு அதான் தோணுச்சு.
ஆ. ஓகே.
ஆமாம் மேடம் அந்த ரோல் தான், அதான் நீங்கள் பண்ணுவீங்களான்னு கேட்கலாம். சார் இதை தானே சார் முதல்லயே நான் கேட்டேன், யார் பண்ணுறான்னு கேட்டேன், நீங்கள் யாரோ ஆர்டிஸ்ட்டை பேசியிருக்கேன்னு சொன்னீங்க.
ம்.
இல்லை மேடம் ஆர்டிஸ்ட்க்கும் நமக்கும் கம்பெனிக்கும் வந்து செட் ஆகலை, கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் ஸ்டேயிங்லேருந்து ரெமுனரேஷன்ஸ்லேருந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால தான் வந்து எங்கள் டைரக்டர்கிட்டையும் கம்பெனிலையும் பேசினேன், உங்ககிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டேன்.
ம்.
நான் தாராளமாக பண்ணுறேன் சார்னு சொல்லிட்டு நான் எதை பற்றியும் என்ன ரெமுனரேஷன்ஸு என்ன இது, நான் சொன்னது ஒன்றே ஒன்று, ட்ராவலிங் ஸ்மூத்தாக இருக்கணும், அதே மாதிரி ஸ்டேயிங் எனக்கு தனியாக இருக்கணும், எந்த இடத்துலையும் அந்த டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருக்கக்கூடாதுன்னு இது ரெண்டு மட்டும் தான் கேட்டேன்.
ம்.
சேல்ரி பற்றி அதெல்லாம் கூட இல்லை, அப்புறம் அவங்களே பேசிட்டாங்கல்லன்னு. அப்போ இந்த கேரக்டரு அப்படி தான் வந்து ஃபிக்ஸ் ஆச்சு. அதுக்குண்டான வந்து ஒரு ரிஹர்சல்ஸ் எல்லாம் வந்து எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஃபுல் ஸ்கிரிப்டும் வந்து மனப்பாடம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இங்கேயே வந்து ஹோம்ஒர்க் பண்ணி நான் கடைசியாக ஒரு 2 நாள் மட்டும் தான் போனேன்.
ஓ! ம்.
ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கும் நான் நடிக்கிறது தெரியணும், என் கூட அவங்க மிங்கிள் ஆகணும் இல்லைங்களா, எனக்கும் அவங்க கூட மிங்கிள் ஆகணும்.
ம்.
அதனால் போய் கலந்துக்கிட்டேன்.
ம்.
அதே மாதிரி இந்த பாட்டு, அந்த ஒப்பாரி, ஆக்சுவலாக அந்த ஒப்பாரின்ற ஒரு கலை வந்து ரொம்ப நொடிஞ்சு போயிட்டு வருது.
ம்.
அது வந்து போகிற போக்கில் அது வந்து இல்லாமே போயிடும் போல இருக்குது, அது வந்து அப்படி அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒப்பாரியை பேஸ் பண்ணி தான் அந்த கதை. ஸோ அதில் அந்த ஒப்பாரி பாட்டியாக தான் நான் நடித்தேன்.
ம்.
அந்த ஒப்பாரி பாடுறதுக்குன்னே வந்து எனக்கு வந்து அங்கேருந்து பரமக்குடியிலேருந்து அதுக்கு ஒரு வாத்தியாரும் ஒரு பாட்டியும் வந்து இருந்தாங்க இங்கே, எனக்கு அது எப்படி பாடணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு.
ஓ! அதுக்கான ப்ராப்பர் பிராக்டிஸ் வச்சு.
ஆமாம், ப்ராப்பர் ப்ராக்டிஸ் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் பண்ணணுமா, இந்த மாதிரி செய்யணும்னு.
ம்.
அதே மாதிரி லொக்கேஷன்ஸ்க்கும் வந்திருந்தாங்க, அவங்களும் என் கூடவே நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஊருக்கு போனோடனே அந்த ஊரில் நான் அந்த ஊர் மக்களில் அவங்கள ஒருத்தி மாதிரி ஆயிட்டேன் நான். ஆனால் அந்த ஊருக்கு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம கடவுளால் எவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா கஷ்டம்னா கஷ்டம், அங்கே ஒரு இடம் கூட வந்து நிலம் வந்து சாதாரணமாகவே இருக்காது, எல்லாம் நம்ம இந்தியா மேப் மாதிரி வீரல் விட்டு தான் இருக்கும்.
விரிசல் விட்டு.
அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் இப்போ நம்ம வீட்டுங்களெல்லாம் ஸ்கூட்டர் இருக்கும், 2 வீலர் இருக்கும், 4 வீலர் இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அங்கே வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் 5 பானை வைக்கிற மாதிரி ஒரு வண்டி, அந்த வண்டி எல்லார் வீட்லேயும் இருக்கும்.
ஓ! ஓகே.
அங்கே தண்ணி பிரச்சனை, தண்ணி கஷ்டம்.
வறட்சி.
ஆமாம், அங்கே வந்து கேணி இருக்கும், அதான் கிணறு.
ம். கிணறு.
ஒரு இங்கே இருக்குதுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் 1/4 மணி நேரம் நடந்து போகணும், அங்கே ஒரு கேணி இருக்கும். அங்கே எவ்ரி டைம் காலையில் விடிய காலையில் 2 மணி இல்லை, நைட்டு 12 மணி இல்லை, 4 மணி இல்லை, 5 அப்படி எப்போவும் வந்து யாராவது ஒருத்தர் அந்த வண்டியை தள்ளிக்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான தண்ணியை முழிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஒரு கஷ்டத்தை நான் பார்த்தேன். அதே மாதிரி இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, யாருன்னா இறந்துட்டாங்கன்னா ஐயோ இறந்துட்டாங்கங்க பாவங்க கஷ்டங்க இப்படியெல்லாம்.
ம்.
ஆனால் யாருன்னா இறந்தாதான் அவங்களுக்கு வந்து வருமானம். அந்த இறந்தவங்க வீட்டில் வந்து அவங்க பாட்டு பாடினா தான் அவங்களுக்கு வருமானம்.
ஓ! அந்த ஒப்பாரி தான் அவங்களுடைய தொழிலே வந்து
ஒப்பாரி தான் அவங்களோட தொழில். அதனால் யாருன்னா இறந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து அவங்கள பற்றி வர்ணனை பண்ணி அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, என்ன பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க, இதெல்லாம் வச்சு அதை வந்து ஒரு கோர்வையாக பாட்டாக பாடி அதை வந்து செஞ்சாங்கன்னா தான் அவங்களுக்கு அது ஒரு வருமானம்.
வாழ்ந்தாங்க.
ஸோ யாருன்னா இறந்தாதான் அவங்களுக்கு வருமானம். ஏன்னா அந்த வருமானங்கிறது இல்லாமல் ரொம்ப நொடிஞ்சு போயிருந்தாங்க.
ம்.
ஸோ இந்த கதை வந்து எனக்கு அப்படியே ரொம்ப பொருந்தி போச்சு. அந்த ஊரில் போய் நான் அப்படியே ஜெல் ஆயிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்கம்மா, நான் இத்தனை படங்கள் நடிச்சிருக்கேன், இத்தனை சீரியல்கள் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள் வெப் ஃபிலிம் பண்ணியிருக்கேன், வெப் சீரியஸ் பண்ணியிருக்கேன், தூர்தர்ஷன் பண்ணியிருக்கேன், ஸ்டேஜ் பண்ணியிருக்கேன், என்னென்னமோ பண்ணியிருக்கேன், பெரிய திரை பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
ஆனால் இந்த ஒரு செத்தும் ஆயிரம் பொண்ணுக்கு கிடைச்ச ஒரு அப்ரிசியேஷன் மாதிரியோ இல்லை எனக்கு ஒரு வாய்ப்புகள் மாதிரியோ வேறு எந்த இடத்துலையுமே கிடைக்கல. இந்த போன மாதம் கூட வந்து நம்ம Sakthi Saravanan sir, cameraman sir, அவரு ஃபோன் பண்ணி, மேடம் இப்போ தான் மேடம் எனக்கு டைம் கிடச்சிது பார்த்தேன், என்னம்மா பண்ணியிருக்கீங்க மேடம், சத்தியமாக நினச்சே பார்க்க முடியல மேடம்.
ம்.
நாங்கள் அதே மாதிரி எங்கள் ஃபிலிம் வந்து அவார்டுக்கும் போயிடுச்சு, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு போயிடுச்சு.
ம்.
பட் சில விஷயங்கள்னால எங்களுக்கு அவார்டு கிடைக்கல. ஆனால் அந்த படத்தை வச்சு தான் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு ஒரு வாய்ப்புகள் வருது, சினிமாவில் சான்ஸ் வருது, சீரியலில் சான்ஸ் வருதுன்னா அந்த படத்தை வச்சு தான். ஸோ அதனால் உண்மையிலேயே வந்து அது எனக்கு அது ரிலீஸ் ஆன டைம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொரோனா நேரம். கொரோனா நேரம். அதனால் எல்லாரும் பார்க்குறதுக்கு இந்த ஓடிடியில் பார்க்குறதுக்கு ஒரு சந்தர்ப்பம்.
ம். கரெக்ட்.
மனோபாலா சார் ஃபோன் பண்ணி வாழ்த்துவார் பாருங்க, அப்படி வாழ்த்துவார் அந்த படத்தை பார்த்துட்டு. உண்மையிலேயே அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். மனோபாலா சாரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் நான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு காமெடி ஆர்டிஸ்ட், ஒரு ஹியூமன் பீயிங் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு வந்து அந்த படம் வந்து எனக்கு அது ஏதோ எந்த ஆர்டிஸ்ட் விட்டு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு நான் thank பண்ணணும். அவங்க நடிச்சிருந்தாங்களா எனக்கு வந்திருக்காது.
அந்த ப்ராஜெக்ட் நீங்க நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது இல்ல.
ஆனால்
ஏன்னா அதான் கேட்டேன், நீங்க அந்த கேரக்டர்ல வந்து லிட்டரலா வாழ்ந்திருப்பீங்க. அதுல வந்துட்டு நடிக்கிறதுன்றத தாண்டி நம்மளோட செல்ஃப் இன்வால்வ்மெண்ட்னு இருக்கும்ல, அதுல லிட்டராவே நீங்க வாழ்ந்திருப்பீங்க.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா, நிச்சயமா எல்லாமே அதான் டைரக்டர்லேருந்து கம்பெனிலேருந்து மேனேஜர்ஸ்லேருந்து அதான் சொல்லுவாங்க, கேமராமேன் சார்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் அப்படியே இருக்கீங்கம்மா, அப்படியே இருக்கீங்கம்மா, எங்கே உட்காரணுமோ அங்கே உட்காந்துப்பேன், எங்கே வந்து எழுந்து ஓடணுமோ அந்த மாதிரி ஓடுவேன்.
ஆ.
இந்த தலையில் வந்து வெயிலில் நடந்து வரும்போது பின்னாடி பேத்தி கெஞ்சிக்கிட்டே வருவாள், இந்த தலையில் துணி போட்டுக்கிறது எல்லாமே நானே பண்ணது தான்.
ம்.
ஏன்னா டைரக்டர் சாரும் வந்து அந்த இதுக்கு படங்களுக்கு புதுசு, ஆடெல்லாம் நிறைய எடுத்திருக்காரு அவர்.
புதுசுக்கு. ம். ம்.
ஸோ அதனால் நான் கேட்டுப்பேன். ஆனால் டேரக்டருக்கும் போது அவர்கிட்ட, சார் இப்படி பண்ணிக்கலாமா சார், மேடம் உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்க மேடம் அப்படின்வாரு. ஸோ எனக்கு ஃப்ரீடம் வேறு கொடுத்தாங்க. ஸோ அதனால் நான் பண்ணதுனால எனக்கு அந்த படம் கிடைச்ச ஒரு என்ன சொல்கிறது வாய்ப்புனால எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்குது.
சூப்பர். அண்ட் பொதுவா வந்துட்டு நம்ம ஒரு ஆர்டிஸ்ட்னாலே நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கான்ஷியஸாக நம்மளை பார்த்துக்கணும். ஆனா இந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்க்கு போகும்போது நீங்க சொன்னீங்க வறட்சியான ஒரு இடம், அண்ட் நீங்க பண்ண கேரக்டர் வந்து நல்லா ஒப்பாரி வச்சு அழறது.
ஆமாம்.
அப்போ உங்களுடைய குரல் எல்லாம் வந்துட்டு நீங்க பார்த்துக்க வேண்டிய கட்டாயத்துல இருப்பீங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the time நீங்களே வந்து டப்பிங் எல்லாம் பேசிடுவீங்கன்னா அதெல்லாம் என்னென்ன மாதிரியான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்கம்மா?
இல்லைம்மா, என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் நான் எதுவுமே ஃபாலோ பண்ண மாட்டேம்மா. நான் வந்து எப்படி இருக்கிறேனோ அப்படி தான். இது என்ன ஃப்ரிட்ஜு தண்ணி மட்டும் குடிக்க மாட்டேன்.
ஓகே.
எப்போவுமே எனக்கு சைனஸ் இருக்கிறதுனால அந்த ஃப்ரிட்ஜு வாட்டர் மட்டும் குடிக்க மாட்டேன்.
ம். ஓகே.
ஐஸ் போட்டது எதுவும் குடிக்க மாட்டேன்.
ம்.
ஐஸ்கிரீம் ஆசைப்பட்டுருவேன், சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு உடனே ஒரு டம்ளர் சுடு தண்ணி கொதிக்க கொதிக்க குடிச்சிருவேன்.
சுடுதண்ணி.
அதனால் எனக்கு அது. பட் இந்த மாதிரி வாய்ஸ்க்காக இந்த மாதிரி ஒரு ரிஹர்சல் பண்ணிக்கிறது, ஒரு வாய்ஸை காப்பாற்றிக்கிறது அதெல்லாம் தெரியாது.
ம்.
அதே மாதிரி போனோன்னா கூட சில கோ ஆர்டிஸ்ட்லாம் சொல்லுவாங்க, கொஞ்சம் வந்து க்ரீமாவது போட்டுட்டு நீங்கள் போய் நிற்கலாம்ல, ஒரு ஃபவுண்டேஷனாவது போட்டுட்டு நீங்கள் நிற்கலாம்ல, ஸ்கின்னு ஸ்பாயில் ஆகிடும்.
ம்.
இதை நான் சொன்னேன், அதெல்லாம் எதுவுமே போட்டுக்க மாட்டேன், எதுவும் போட்டுக்க மாட்டேன்.
ஓ!
அந்த கேரக்டர்னால் அந்த கேரக்டராகவே இருப்பேன். வறண்டு போய் காஞ்சி போய் சுருக்கமாகி இந்த மாதிரி <clears throat> இந்த ஒரு நம்ம இப்படி கீறினோம்னாவே அந்த இடத்துல வந்து அந்த கோடு தெரியும், வெள்ளையாக கோடு, அந்த மாதிரி தான் இருப்பேன்.
என்ன தேவையோ. வெள்ள கோடு வந்துரும். ம்.
எனக்கு அந்த கேரக்டர் முக்கியம், நான் முக்கியம் இல்லை.
கரெக்ட்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய டிப்ஸ் எல்லாம் இருக்குது. டாக்டர்கிட்ட போனோமா, ஏதோ க்ளீன் பண்ணோமா, போனோமா, வந்தோமா.
<laughs>
பட் அந்த கேரக்டரில் வந்து நான் க்ரீம் போட்டுட்டு நடித்தா எனக்கு என்னமோ அதுலேருந்து ஏதோ ஒரு தள்ளி நிற்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்துடும், வராது எனக்கு.
ஒரு செயற்கை தன்மை வந்துற மாரி இருக்கும்.
அதனால் நான் அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் தரவே மாட்டேன்.
பொதுவா இந்த ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி உங்களோட ஸ்கின் அல்லது ஹேர் எல்லாம் பாதுகாப்பீங்கம்மா வீட்ல இருக்கப்போ?
அதெல்லாம் ஒன்றுமே பண்ணுறது இல்லைம்மா. எல்லாரும் சொல்லுவாங்க, இப்போ என்னமோ சொல்லுவாங்க, நைட்டு க்ரீம் போட்டுக்கிறேன்னுவாங்க, கண்ணுக்கு போடுறேன்னுவாங்க, என்னமோ மூக்குக்கு போடுறேன்னுவாங்க, தலை முடிக்கு இப்படி போடுறேன்னுவாங்க.
வீட்ல இருக்கப்போ? ம்.
அதை இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, பியூட்டி பார்லருக்கு போகிறதுன்றது நான் போகிறதே கிடையாது.
<laughs>
எங்கள் அண்ணி ஒருத்தர் பியூட்டி பார்லர் வச்சுருந்தாங்க, அவங்கக்கிட்ட அப்பப்போ ஏதாவது போய் பண்ணிப்பேன், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி இது வரைக்கும் ஐப்ரோஸ் கூட நான் எடுக்க மாட்டேன். ஐப்ரோஸ்லாம் நான் வரையறது தான், நான் ஐப்ரோலாம் நான் எடுத்ததே கிடையாது.
ம்.
என் ஃப்ரெண்டு எங்கள் பாப்பா நீலிமா இருக்கா, அவள் வந்து பார்லர் வச்சுருக்கா. இன்னொரு சினின்னு ஒருத்தர் தெரிஞ்சவங்க, அவங்கெல்லாம் கூப்பிடுவாங்க. ஈவன் என் பையன் ரிசப்ஷனுக்கெல்லாம் கூட வந்து ஒன்றுமே பண்ணிக்கல. எல்லாரும் பார்த்தா யூடியூப்லலாம் பார்க்குறேன், அவங்க கல்யாண பொண்ணு மாதிரி ரெடி ஆகின்னு இருக்காங்க.
<laughs>
நான் ஒன்றுமே பண்ணிக்கல. நான் பாட்டுக்கு நான் ஹேர் ட்ரெஸ் பண்ணிட்டேன், மேக்கப் இப்போ இருக்கிற எப்படி என்னமோ அதே மாதிரி தான் போட்டுக்கிட்டேன் போயிட்டேன்.
ஓகே.
அது மாதிரி இந்த ஸ்கின்னுக்கு கேர் எடுக்கிறது, தலைக்கு கேர் எடுக்கிறதுலாம் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் பண்ணுறது இல்லைம்மா. வீட்டில் ஆலோவேரா இருக்குது, அதை தூக்கி ஒரு வாரத்தில் ஒரு நாள் மூஞ்சிக்கு போட்டுப்பேன்.
ம். ம்.
இல்லைன்னா வந்து கேரட் ஜூஸ் குடிப்பேன், இல்லைன்னா உருளைக்கிழங்கை வேக வச்சு அதை மூஞ்சியில் தடவிப்பேன்.
ம். ஓ!
இந்த மாதிரி தான் பண்ணுவேனே தவிர மற்றபடி இந்த க்ரீம் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நான் போகிறதே இல்லை.
அண்ட் பொதுவா வந்துட்டு மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஹேக் அந்த மாரி ஏதாவது இருக்காமா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஏன்னா நான் வந்த காலங்கள் வந்து செங்கலை அரைச்சி டப்பாவில் போட்டு வச்சுடுவாங்க. அதை தான் வந்து பேன் கேக் மாதிரி கையிலெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். அப்போ காலத்தில் நான் சொல்கிறது ஸ்டேஜ் ட்ராமாலாம் பண்ணும்போது செங்கல், ஏன்னா வருமானம் இருக்காது.
ஓ! ம்.
ஆவுடையப்பன் இன்னும் கூட ஞாபகம் இருக்குது, ஆவுடையப்பன் ஒரு மேக்கப் மேனு. செங்கல்லெல்லாம் இது பண்ணி அரைச்சி அது என்னமோ ஒரு வாசனை திரவியம்லாம் போட்டு ஒரு டப்பாவில் எடுத்துகிட்டு வந்து இது பேன் கேக்குன்னு கொடுத்துடுவார்.
ம்.
அதுதான் பேன் கேக், எங்கள் கைக்கெல்லாம் அதுதான் போட்டு கழுத்துக்கெல்லாம் போட்டு அது ரெடி ஆகும். அந்த மாதிரின்ட்டு அந்த காலத்தில் வந்தோம்.
ஓ!
அதே மாதிரி அப்போ நான் படங்கள் நடிக்கும்போது கூட மேக்கப் மேன் அண்ணாங்கள் தான் போடுவாங்க.
ம்.
தனக்கோடி அண்ணன், அப்புறம் நிறைய பேர் அந்த அவங்கெல்லாம் வந்து கணேசன், அவங்க நிறைய அப்போ இருந்த ஜாம்பவான்கள், சுந்தரமூர்த்தி அண்ணன், இவங்க எல்லாம் மேக்கப்பு அவங்கக்கிட்ட போய் நான் உட்காந்துடுவேன், அவ்வளோதான். அவங்க என்ன போடுறாங்க. இப்போ வர்ற பிள்ளைங்களெல்லாம் பார்த்தா எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். வரும்போதே பிள்ளைங்க இது என்ன டோன்னே, இது என்ன நம்பர்னே, இது என்னென்ன, இது எப்படி என்ன பண்ணணும், இது எங்கண்ணா வாங்குனீங்க, இத்தனை கேள்வி கேட்குறாங்க. நான் அவங்கள அப்படியே பிரமிச்சு போய் அப்படியே பிரமிப்பாக பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம அந்த மாதிரியெல்லாம் கேட்டதே கிடையாதே.
எதுவுமே கேட்டது இல்லையாம்மா?
இது வரைக்கும் யாரையுமே நான் எதுவுமே கேட்டது கிடையாதும்மா.
ஓ!
இந்த நிமிஷம் வரைக்கும் நான் எதுவுமே கேட்டது கிடையாது.
ம்.
கிளாமர் ஷாப்க்கு போவேன், போயிட்டு ஹெல்த் அண்ட் க்ளோவுக்கு போவேன்.
ம்.
என்ன இருக்குதோ பார்ப்பேன், கொஞ்சோண்டு எடுத்து என் கையில் தடவுவேன். இது ஓகே சரியாக இருக்கா, ஓகே இது கொடுத்துருங்கம்மா அப்படி தான் வாங்கிடுவேன். அதே மாதிரி ஷாப்பிங் போனால் கூட 10 எடுத்து போடுங்க அப்படியெல்லாம் போனேன்னா பார்த்தேன்னா 1/4 மணி நேரம் அரை மணி நேரத்தில் என் ஷாப்பிங் முடிஞ்சிடும், வந்துடுவேன்.
ம். என்ன ஷாப்பிங்கா இருந்தாலும்.
எதுவாக இருந்தாலும்மா மேக்கப் ஐட்டம்ஸ்லேருந்து காஸ்டியூம்லேருந்து எதுவாக பாண்டி பஜாருக்கு போனேன்னா கூட எல்லாம் சுற்று சுற்றுன்னு வேணும்னு சுற்றுவாங்க.
ம்.
ஒரு கடை டிசைட் பண்ணிட்டு போவேன், அந்த கடையில் ஏறுவேன், வருவேன், வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் வேறு இங்கே சுற்றணும், அங்கே போகணும், வரணும் அதெல்லாம் கிடையாது. ஸோ அப்போ அவங்க பண்ணதுலலாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா.
ம்.
எதுக்கப்புறம் ஆக்சுவலாம்மா இப்போ பாலச்சந்தர் சார் அதை தான் சொல்லுவார், மேக்கப் பண்ணுறது இப்போ வந்து நீங்கள் ஒரு ஃபவுண்டேஷன் வாங்கிட்டோ இல்லை ஒரு பேன் கேக்கோ இல்லை ஸ்டிக்கோ இல்லை பவுடர் பேடோ சும்மா போட்டு இந்த ப்ரைமர் ஃபஸ்ட்டு போட்டுடணும், அதுக்கப்புறம் வந்து ஃபவுண்டேஷன் போடணும், அதுக்கப்புறம் பவுடர் போடணும், அப்புறம் ஐப்ரோ அதெல்லாம் வரைஞ்சிக்கிறீங்க.
ம்.
அது மேக்கப்பே கிடையாது. ஆக்சுவலாக வந்து நமக்கு வாய் வந்து இப்படி அகலமாக இருந்துச்சுன்னா அது கட் பண்ணி காமிக்கிறதுக்குன்னு சில மேக்கப் இருக்குது.
ம். ம்.
கண்ணு பெருசாக இருந்துச்சா அது சின்னதாக காமிக்கணும், சின்னதாக இருக்கிற கண்ணை பெருசாக காமிக்கணும்.
கண்ண பெருசா காட்டணும். ம்.
ஐப்ரோஸ் அதே மாதிரி ஃபோர்ஹெட் பெருசாக இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி காக்கணும். அதே மாதிரி இந்த சைடில் வந்து இப்படி தொங்கும்போது இது மாதிரி அதை கட் பண்ணி காமிக்கணும்.
சீக்ஸு. ம்.
இதெல்லாம் வந்து கட் பண்ணி காமிச்சு அதை அழகுபடுத்துகிறவர் தான் மேக்கப் மேன். அந்த மேக்கப் இருந்தால் தான். இப்போ நானும் ஃபவுண்டேஷன் போட்டேன், ப்ரைமரை போட்டேன், பவுட்ரை போட்டேன்றது மேக்கப் கிடையாது. ஆனால் இப்போ பிள்ளைங்கள்லாம் வந்து நான் நடிச்சிட்டு இருந்த காலத்தில் அவ்வளோ பீக் பீரியடில் இருக்கும்போது ஒரு மேக்கப் பேக் வாங்கி கொடுக்க சொல்லி எங்கள் அம்மா கிட்ட அழு அழுன்னு அழுவேன். ஒரு மேக்கப் பேக் வாங்கியே தரமாட்டாங்க.
ஓ!
ஒரு மேக்கப் பாக்ஸு, விஐபி மேக்கப் பாக்ஸ்னு அப்போ இருக்கும்.
ம். ம். பெருசா அந்த சில்வர் கலர்.
ஆனால் இப்போ வச்சுருக்கேன்.
ம்.
நான் வந்த உடனே கல்யாணம் ஆகிட்டு தனி கொடுத்தேன், எப்போ வெளியில் வந்தேனோ முதல்ல போய் கிளாமர் ஷாப்பில் அந்த மேக்கப் பாக்ஸ் தான் வாங்கினேன். எனக்கு அவ்வளோ ஆசை. இப்போ வச்சுருக்கேன் ப்ரௌன் கலரில்.
ம். ம்.
அது இப்படி திறப்பாங்க.
ம்.
இப்போ வர்ற பிள்ளைங்களை பார்த்தா என்னமோ விரிச்சுக்கிட்டு ஏதோ ரெக்க மாதிரி விரிச்சுக்கிட்டு வருதுங்க என்னென்னமோ. அவங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு 5 ஐட்டம் வரும்.
ம்.
அந்த மாதிரிலாம் நாங்கள் அப்போ பீக்கில் இருந்தப்போ பண்ணலம்மா.
இப்பயும் நீங்க ஃபாலோ பண்ற மேக்கப் ரொட்டீன்னா என்னதும்மா?
ரொட்டீனானா இதை தான் வந்து ஸ்டிக்கு போடுவேன்டா நான்.
ம்.
அப்போ பேன் கேக்கெல்லாம் இருந்த காலங்கள் இப்போ போயிடுச்சு.
ஆ.
இப்போ வந்து எவ்வளோக்குள்ள மேக்கப் கம்மியாக இருக்கிறோமோ அவ்வளோக்குள்ள அழகு. அது வந்து பாலு மகேந்திரா சார் கிட்ட நான் கற்றுக்கிட்டது. ஏன்னா பாலு மகேந்திரா சார் ஆஃபீஸ்க்கு என்னை கூப்பிட்டாரு ஒரு படத்துக்கு, தனுஷுக்கு அம்மாவா நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாரு. அப்போ நான் போனோம்னு மேக்கப்ட்ட அவர் கேமரா சாதா கேமராவில் தான் என்னை ஃபோட்டோ எடுத்தார்.
ம்.
எடுத்த உடனே நான் வந்து நார்மலாக கொஞ்சம் மேக்கப் போட்டு போனேன். முதல்ல வந்து தேங்காய் எண்ணெயை கொடுத்து தொடச்சிடுமா அப்படின்ட்டு தொடச்சிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஐப்ரோஸ் கூட எழுதிக்கல. அப்போ எழுதிட்டு அப்புறம் ஒரு கொண்டையை போட்டுட்டு சும்மா நார்மலாக ஒரு காட்டன் சாரி அதை போட்டுட்டு எடுமானாரு. அந்த அதில் ஸ்டில் எடுத்தார். அப்படியே லட்டு மாதிரி கிடக்குது. இதுதாம்மான்னாரு. உங்களது வந்துமா இந்த உங்களோட இந்த ஸ்கின் வந்து ரொம்ப வெரி ரேர் ஸ்கின், இந்த மாதிரி ஸ்கின் யாருக்குமே கிடைக்காது. அதனால் வந்து வெள்ளையாக தெரிஞ்சாதான் மேக்கப்பு அழகுன்னு நினச்சிக்காதீங்க. அவ்வளோதான்.
அம்மா நீங்க சொன்னீங்க ஐப்ரோ வரையறதுன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு. இப்ப எனக்குமே பார்த்தீங்கன்னா தின் ஐப்ரோஸ் தான். ஸோ அப்படி இருக்கும்பொழுது அதை வரையணுன்றதுக்கெல்லாம் வந்து சில ஹேக்ஸ் ஏதாவது இருக்காமா?
ஃபஸ்ட்டு ப்ரௌன் பென்சிலில் வரைவேன்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக தெரியணும், டார்க்காக தெரியணுன்றதுக்காக
அண்ட் நீங்க இப்ப சொன்னீங்க, இப்ப உங்களோட கணவர் வந்துட்டு எல்லா விதத்துலயும் உங்களை கைட் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்னு. ஆனா இப்போ வந்து நிறைய பிரச்சனைகள், அவங்களுக்கு பிரச்சனை இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா இருக்குங்க. பட் சக்சஸ்ஃபுல் மேரேஜ், அதுவும் பீயிங் இன் சினிமா இண்டஸ்ட்ரின்றது வந்து ரொம்பவே சேலஞ்சிங்கா இருக்கும். ஸோ நீங்க எப்படிமா அதெல்லாம் பேலன்ஸ் பண்றீங்க அழகா?
ஒரே ஒரு விஷயமா, கிவ் அண்ட் டேக் பாலிசி இருந்துச்சுன்னா எதுவுமே இல்லைடா, எல்லாமே சரியாயிடும். ஆக்சுவலாக பார்க்க போனீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க. நான் ரொம்ப ஷார்ட் டெம்பரு, பயங்கர, ஐயோ ரொம்ப ஷார்ட் டெம்பரு, ரொம்ப கோவக்காரி, டென்ஷன் ஆயிடுவேன், டென்ஷன் பார்ட்டி.
ஓ
லைட் ஏன் அங்கே தேவையில்லாமல் எரியுதுன்றது கூட கத்துவேன். அம்மா வேணாம்மா, ஏம்மா கத்துற, ஏம்மா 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 கத்துறீங்க, ஏம்மா கத்துறீங்கன்னு.
ஓ
டைவர்ஸ்ன்றாங்க, என்னமோ லிவிங் டுகெதர்ன்றாங்க. அதுக்கெல்லாம் வந்து அது என்ன சொல்கிறது, அப்போல்லாம் வந்து அதுக்கு வார்த்தைகளே வேறு. டேட்டிங்ன்றாங்க. அப்போல்லாம் டேட்டிங்னு சொன்னாவே வந்து எங்களுக்கெல்லாம் உடம்பெல்லாம் நடுங்கும், அது ரொம்ப தப்பான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்.
தப்பான வார்த்தையா பாத்தீங்க.
ஆனால் இப்போ வந்து நாகரீகங்கள் வளர்ந்துருச்சுமா, நிறைய வந்து.